அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதியூதர் மிக்கேல் திருத்தலத்தின் மூன்றாம் நவநாள் திருப்பலி கொண்டாட்டம். திருப்பலியை தலைமையேற்று சிறப்பிப்பவர் அருட்தந்தை தயாளன், வண்டானம் பங்கு தந்தை. மறையுரை வழங்குபவர் அருட்தந்தை வினித் ராஜா, தூத்துக்குடி மறைமாவட்டம். இன்றைய நாளில் சாலமோனின் ஞானமும் இன்றைய காலத்து செயற்கை நுண்ணறிவின் அதிவேகமும் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். சாலமோன் கடவுளிடம் பொன்னோ பொருளோ வெள்ளியோ எதுவுமே கேட்கவில்லை. ஆனால் மக்களை ஆள்வதற்காக, சரியான நீதி வழங்குவதற்காக ஞானத்தை கேட்டார். அவரைப் போல நாமும் ஞானத்தை கடவுளிடம் கேட்பதற்கு பதிலாக அறிவின் ஆட்சியால் மாட்சியால் நாம் செல்போனை நோண்டிக் கொண்டிருக்கிறோம். செயற்கை நுண்ணறிவு AIயை பயன்படுத்தி மாற்றம் காண விளைகின்றோம். கடவுளால் படைக்கப்பட்டது அனைத்தும் இயற்கையானவை, ஆபத்து இல்லாதவை. மனிதனின் அறிவால் படைக்கப்பட்ட அனைத்தும் செயற்கையானவை, ஆனால் ஆபத்து மிக்கவை. கடவுளின் ஞானமா, செயற்கையை விரும்பும் மனிதனின் அதிவேகமா? வாருங்கள், செவி கொடுப்போம், இறை ஆசிரை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.